Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான கோழி மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வறுவலுக்கு தேவையான ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெயெல்லாம் சேர்த்து நம்ம வறுக்க போகிறது கிடையாது, அப்படியே ட்ரை ரோஸ்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன சைஸ் பட்டை ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கருக விட்டுறாமல் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இது கூடவே ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம்.
இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம தண்ணி சேர்க்காம மிக்சியில் அப்படியே நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சிக்கன் வறுவலுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்பாசி. இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழமான தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சிக்கன் நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு வரட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்துடலாம். பாருங்க, சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வெளியில வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு கலந்து கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு சிக்கனை. இப்போ நம்ம அடுத்ததாக நம்ம வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பொடியை சேர்த்து கிளறும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ நம்ம பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவு மட்டும் நான் தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லா சிக்கன் வெந்து நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகும்.
இப்போ ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ லேசாக கலந்து விட்டுறலாங்க.
தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நறுக்கி வச்சு கொத்தமல்லி சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கம கமன்னு வாசனையோடு இருக்குது. இதில் ஒரு பாதி எலுமிச்சம்பழ ஜூஸு சேர்த்துடலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இது புளிப்பு சுவைக்காக தான் சேர்த்துக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக மன மணத்தோடு நல்ல கோழி மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் சிக்கன் வாங்கினா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Thank you. Thank you.